வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மாவட்டத்தில் இருக்க அழகர் கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த அழகர் கோயிலை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. இங்கே நடக்கிற சித்திரை திருவிழா அப்படின்றது உலக அளவில் ஃபேமஸான திருவிழா. இப்படி ஒரு திருவிழாவை இந்தியாவிலே பார்த்துருக்க முடியாது. அப்படி ஒரு கட்டுக்கடங்காத கூட்டத்தை நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் இந்த அழகர் கோயிலில் எடுத்த திரைப்படங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கும் வந்து சித்திரை திருவிழா கள்ளழகர் வந்து ஆற்றுல இறங்குற பாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கள்ளழகர் படத்தில் இடம்பெற்றிருக்க வர்றாரு வர்றாரு அழகர் வர்றாரு அந்த பாட்டு தான். அந்த பாட்டை போட்டு தான் அழகர் வர்ற மாதிரியெல்லாம் நிறைய வீடியோக்கள் பார்த்துருப்போம். அந்த ஒரிஜினல் பாட்டு அப்படின்றது வந்து கள்ளழகர் படத்துல தான் இடம்பெற்றிருக்கும். நம்ம கேப்டன், லைலா, நாசர் எல்லாம் நடித்த படம். அந்த படத்துல வர வராரு வராரு அழகர் வராரு பா பாட்டில் ஓப்பனிங்லேயே இந்த கோயிலை தான் காமிச்சிருப்பாங்க. நம்ம கேப்டன் நடித்த கள்ளழகர் படத்திலேயே வந்து சின்ன வயசுல அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாடல் காட்சி முழுவதுமே நம்ம அழகர் கோயிலில் தான் எடுத்திருப்பாங்க.
தாலாட்டு கேட்ட
நம்ம கேப்டனோட மகன் சண்முக பாண்டியன் நடிப்புல வெளிவந்த மதுரை வீரன் அப்படின்ற படத்துல கொம்புல கொம்புல அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டுலையும் இந்த அழகர் கோயிலை நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
பகச்சா வாழடுக்கும்
நம்ம நவரச நாயகன் கார்த்திக் கனகா நடிப்புல வெளிவந்த பெரிய வீட்டு பண்ணக்காரன் அப்படின்ற படத்துல வர நிக்கட்டுமா போகட்டுமா அப்படின்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா, அந்த பாடல் காட்சியும் நம்ம அழகர் கோயில்ல தான் எடுத்திருப்பாங்க. அழகர் கோயில்லையே ராயகோபுரம் ஒண்ணு பாதி கட்டி முடிக்கப்படாத நிலையில சிதைஞ்ச நிலையில ஒண்ணு இருக்கும். இங்கேயும் சில படங்கள் எடுத்திருக்காங்க. அதாவது நம்ம நவரச நாயகன் கார்த்திக் நடிப்புல வெளிவந்த நாடோடி பாட்டுக்காரன் படத்துல வாங்க மாப்பிள்ளை அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாடல் காட்சியில ஒரு சில காட்சிகள் இந்த ராயகோபுரத்துக்கு முன்னாடி தான் எடுத்திருப்பாங்க.
ஐயாவுக்கு சீர் போகும்.
நம்ம ராமராஜன் கனகா நடிப்புல வெளிவந்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் அப்படின்னு சொன்னா கரகாட்டக்காரன் படத்தை சொல்லலாம். அந்த படத்துல வர அந்த மான் எந்த சொந்தமான் அப்படின்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா, அந்த பாடல் காட்சி இந்த மொட்டை கோபுரத்துல தான் எடுத்திருப்பாங்க.
தொல்லை பண்ணுமே.
நம்ம ராமராஜன் தேவயானி நடிப்புல வெளிவந்த படம் விவசாயி மகன். அந்த விவசாயி மகன் படத்துல காற்றடிக்கும் நேரம் அப்படின்னு ஒரு பாடல் காட்சி வரும். அந்த பாடல்லையும் சில காட்சிகள் வந்து இந்த மொட்டை கோபுரத்துல தான் எடுத்திருப்பாங்க.
கண்ணிரண்டில் ஈரம்
ஆடி வெள்ளி அப்படின்ற படத்துல வர வண்ண விழியழகி அப்படின்ற பாடலும் இந்த மொட்டை கோபுரம் முன்னாடி தான் எடுத்திருப்பாங்க.
சொக்க பொண்ணு தெப்பம் போல.
நம்ம அழகர் கோயில் ஆர்ச்சு கிட்ட தேவராட்டம் படத்துல வில்லன் வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி ஒரு காட்சியும் எடுத்திருப்பாங்க. நமக்கு தெரிஞ்சு என்னென்ன படமெல்லாம் அழகர் கோயிலில் எடுத்தாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம சொன்னோம். உங்களுக்கு தெரிஞ்சு ஏதாவது படம் விட்டு போயிருந்தா மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.